சினிமா துறையை பற்றி இந்த பதிவில் பார்ப்போங்க. அதிலும் குறிப்பாக தற்காலங்களில் முஸ்லீம் பெண்கள் வந்து நிறைய வர ஆரம்பிக்கிறாங்க. இது வந்து ஆரோக்கியமானதா அப்படிங்கிறத பற்றி இந்த பதிவில் கொஞ்சம் தொட்டு பார்ப்போம். அறந்தாங்கி நிஷா, இவங்க வந்து ருபீனா சகோதரிகள், அப்புறம் வந்து கேரள பாடகி, அடுத்தாப்புல யார், நம்ம ஏஆர் ரஹ்மானுடைய மக ஹத்தீஜா, இப்படி வரிசையாக இந்த சூப்பர் சன் சிங்கர் சூப்பரில் அந்த பொண்ணு, அந்த சின்ன பொண்ணு, இப்படி வரிசையாக வராங்க முஸ்லீம் பெண்கள். பொதுவாக பெண்கள் வந்து முன்னேற்றத்தை கொடுக்கணும் கல்வியில். அதில் முன்ன முஸ்லீம் சமூகம் ரொம்ப பின்தங்கி இருந்துச்சுன்னு சொல்லிட்டு இப்போ வந்து முஸ்லீம் பெண்கள்லாம் நல்லா படிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. எல்லாம் வீட்டில் ஒரு டிகிரி இல்லாத பெண்களே கிடையாது. இப்போது ஒரு பட்டப்படிப்பு, ஏதாவது ஒரு பட்டப்படிப்புக்கு வந்துடுறாங்க. அப்படி அந்த சூழல் வந்து ஒரு நல்ல ஒரு முன்னேற்றத்தை கொடுக்குது. அவங்க வந்து அவரவர்களை தொழில்கள், அதாவது ஒரு டீச்சராகவோ ஒரு கம்ப்யூட்டர் ஆப்ரேட்டராகவோ அல்லது ஒரு தையல் வல்லுநராகவோ இப்படி வரிசையாக அவர்களுடைய திறமைக்கு ஏற்ப ஒவ்வொருத்தங்களும் வந்துடுறாங்க. அதில் வந்து இப்போது இந்த ஏஆர் ரஹ்மான் மகளாக இருக்கட்டும், மற்றபடி அந்த மலையாள பொண்ணு, இவங்கெல்லாம் வந்து பாடல்கள் மட்டும் பாடுறாங்க. அந்த பாடல்கள் கூட சிலது வந்து விரசங்கள் நிறைந்த பாடல்கள்லாம் எடுத்து பாடுறாங்க. அது வந்து தவறானது சகோதரிகளே. அதாவது குழைந்து பேசக்கூடாதுங்கிறாங்க நபிகள் நாயகம். பெண்கள் அந்த பாடல்கள்லாம் வந்து எக்ஸ்பிரஷன்லாம் வந்து நீங்கள் வந்து குழஞ்சு கொடுக்கணும். அப்போ தான் வந்து ஆடியன்ஸு ஆண்களை வந்து கவரும், லைக்ஸும் அதிகம் வரும், கமெண்ட்ஸும் அதிகம் வரும். இப்படிலாம் இருக்கிறதுனால என்ன ஆகுதுனாக்கா அந்த ஒரிஜினாலிட்டி மிஸ் ஆகக்கூடாதுங்கிறதுனால இவங்களும் வந்து அந்த குழைவெல்லாம் பண்ணி அந்த பாடல்களை பாடுறாங்க. இது வந்து மார்க்கம் வந்து தடை செய்யுது. ஒரு நல்ல விஷயத்தை பாடினீங்கன்னா அது ஓகே. அதாவது நபிகள் நாயகம் காலத்துலேயே வந்து அது மாதிரி ஒரு பெருநாள் தொழுகை டயத்தில் அப்போ வந்து வீட்டில் வந்து ஆயிஷா நாயகியும் இன்னும் அவங்க ஃப்ரெண்ட்ஸுகள்லாம் சின்ன பிள்ளை தானே அப்போது, அவங்களாம் வந்து இந்த தப்பு மாதிரி ஒரு பொருளை வச்சு விளையாண்டுக்கிட்டு பாட்டு பாடி டான்ஸ் ஆடிக்கிட்டு இருக்கிறாங்க. அப்போது அந்த வழியாக வந்த அபூபக்கர் வந்துட்டு ஆயிஷா வந்து அடிக்க ஓடுறாங்க.
அதாவது நபிகள் நாயகத்துடைய வீட்டில் இசை கச்சேரியா அப்படின்னு சொல்லிட்டு அவங்கள கண்டிக்கிறாங்க. அப்போ நபிகள் நாயகம் வந்து அவர்களை விட்டு விடும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்கள விடுங்க, அவங்க எல்லாருக்கும் உள்ளது மாதிரி இது ஒரு ஜாலியான நாள், கொஞ்சம் ஜாலியாக இருந்துட்டு போட்டோம், விடுங்க அப்படிங்கிறாங்க. ஆக பெருநாள் டயத்துலலாம் வந்து நம்ம கொஞ்சம் இது மாதிரி பாடல்கள் இதெல்லாம் பாடி கொஞ்சம் சந்தோஷமாக இருக்கிறத நபிகள் நாயகமே வரவேற்றிருக்கிறாங்க. முற்றிலுமாக இசை வந்து அந்த ராகங்கள்லாம் வந்து தடை செய்யப்பட்டதாகவும் கிடையாது இஸ்லாத்தில். அதே சமயத்தில் நம்ம வந்து இதையும் புரிஞ்சுக்கணும், நம்முடைய மார்க்கம் ஒரு சில வரைமுறைகளை சொல்லுது. அதில் வந்து இந்த ருபீனா சகோதரிகள் வந்து கொஞ்சம் ஓவராக டான்ஸ்லாம் ஆட ஆரம்பிச்சிட்டாங்க. இப்போ சீரியலில் வந்து வர ஆரம்பிச்சிட்டாங்க, சினிமாவுக்கு போக ஆரம்பிச்சிட்டாங்க. அதை பற்றின பதிவாக தான் இதை வந்து எடுத்துக்குவோம்.
அது வந்து என்ன சொல்றது, ஆடை குறைவாவோ அந்த மாதிரி பண்ணக்கூடாதுங்கிறது மட்டும் தான் எங்க ஹோப். ஃபேஸை காட்டலாம், மற்றபடி ரொம்ப ஆபாசமா இருக்கக்கூடாதுங்கிற ஒரு ஹோப்ல தான் நாங்கள் வந்திருக்கோம். ஆக்சுவலாக மேக்சிமம் முஸ்லீம்ஸை வந்து பெண்கள் வெளியே வரக்கூடாதுன்னு மேக்சிமம் இப்போ வரைக்குமே இன்னும் இருக்காங்க தான். இப்போ எங்களுக்கு தெரிஞ்ச வரைக்கும் நிறைய பேரை இன்னும் அப்படிதான் அடக்கி வச்சிருக்காங்க. அதுல இருந்து கொஞ்சம் வெளியே வரணும்னு நினைச்சோம், அவ்வளவுதான்.
எங்களுக்கு பிடிச்சிருக்கு, எங்களோட பேஷன், எங்க பேரண்ட்ஸ் சப்போர்ட் பண்றாங்க, ஃபேமிலி சப்போர்ட் பண்றாங்க.
ஸோ ஃபுல் ஃபேமிலி சப்போர்ட்டோட தான் நாங்கள் வரோம். தனியாகவும் நாங்கள் வரல, யாரை எதிர்த்துக்கிட்டும் வரல, யாருக்கு அகைன்ஸ்டாகவும் நாங்கள் நிற்கல. எங்களுக்காக நாங்கள் வெளியே வரோம், அவ்வளோதான்.
எங்க லைஃப் எங்க நாங்க எங்களுக்கு.
எங்களுடைய ஃபேஷன், எங்களுடைய லைஃப் நாங்கள் பார்த்துக்குறோம் அப்படிங்கிற மாதிரி பேசுகிறாங்க. இது வந்து தவறான முன்னுதாரணம். இப்போ வயசு இருக்குது, இளமை இருக்குது, அதனால் நீங்கள் வந்து கொஞ்சம் துடுக்குத்தனமாக பேசுகிறீங்க. ஆனால் பின்னாடி வந்து நீங்கள் வந்து ரொம்ப கஷ்டப்படுவீங்க. உங்களுடைய வயசு இந்த இளமை முடிஞ்சது பிறகு உங்களுடைய எதிர்காலம் வந்து ரொம்ப சூனியமாக போயிடும். அதுக்கு ஒரு சின்ன உதாரணம், நடிகை காஞ்சனாவை எடுத்துங்க. சினிமா நடிகை காஞ்சனா மிகப்பெரிய குடும்பத்தில் பிறந்தவங்க, நல்ல வசதியான குடும்பம். அப்பா வந்து கொஞ்சம் நொடிச்சு போயிட்டாருங்கிறதுனால ஏர் ஹோஸ்டலாக போனாங்க. அப்போ தான் ஸ்ரீதர் வந்து இவங்களை பார்த்துட்டு நல்ல ஃபேஸ்லாம் நல்லா அழகாக இருக்குன்னு சினிமாவில் நடிக்கிறியா அப்படின்னு கேட்டு சினிமாவில் இவங்களை வந்து கொண்டு வராங்க. கொண்டு வந்தால் நல்லா சம்பாதிக்கிறாங்க, நல்லா அழகாகவும் இருந்தாங்க, சூப்பராக தங்களுடைய பெர்ஃபார்மன்ஸ்லாம் காட்டி கோடிக்கணக்கில் பணத்தை சம்பாதிச்சாங்க. எல்லாத்தையும் அவங்க சொந்தங்களுக்கே கொடுத்தாங்க, தாய் தகப்பனுக்கும் அவங்களுடைய சொந்தங்களுக்கும். கடைசியில் இவங்களுக்கு வந்து மேரேஜ் ஆகணும்னு ஒரு எண்ணம் வரும்போது, இப்போ மேரேஜெல்லாம் பண்ணாக்க சரியாக வராது, அது வந்து மார்க்கெட்டு போய்டும், இன்னும் கொஞ்ச நாள் ஆகட்டும் அப்படின்னு சொல்லி சொல்லி உங்களுக்கு வயசு 40 ஆகிடுச்சு.
சரி, இனிமேலாவது நம்ம வந்து செட்டில் ஆகலான்னு சொல்லிட்டு வீட்டில் போய் பணத்தை கேட்டாக்க, உனக்கெல்லாம் பணம்லாம் கிடையாதுன்னு சொல்லிட்டு அடித்து விரட்டி விட்டாங்க எல்லாரும் சேர்ந்து. எவ்வளோ பெரிய கொடுமை அது. அவங்க வந்து ஒரு கோயிலெல்லாம் அந்த பிரசாதம் கொடுப்பாங்கல்ல, அதெல்லாம் வாங்கி சாப்பிட்டுக்கிட்டுலாம் இருந்திருக்கிறாங்க. ஒரு தடவை குமுதம் ரிப்போர்ட்டர் போய் இதெல்லாம் விசாரிச்சுட்டு போய் அங்கே போய் பார்க்க போனப்போ அவங்க ஓடி போய் ஒளிஞ்சிக்கிட்டாங்களாம். ஐயோ குமுதமாக, நான் வந்து குமுதத்தில் அப்படிலாம் பேட்டி கொடுத்துருந்தேன், அந்த குமுதத்தில் இப்படி ஒரு செய்தி வர வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு ஓடி போய் ஒளிஞ்சிருக்கிறாங்க. கடைசியில் அவங்க தங்கச்சிக்கிட்ட போய், கர்நாடகாவில் உள்ள தங்கச்சிக்கிட்ட போயிட்டு, அதுக்கப்புறம் சென்னைக்கு திரும்பி வந்து சென்னையில் வந்து கோர்ட்டு கேஸ்லாம் ஆடி அவங்களுடைய சொத்துக்களெல்லாம் திரும்பவும் மீட்டு ஒரு கோயிலெலாம் கட்டி கடைசியில் இறந்து போயிட்டாங்க. இறந்து போகிறப்ப கூட கடைசியாக சொல்லியிருக்காங்க, எனக்கு இன்னொரு ஜென்மம் எனக்கு வேண்டாம். ஏன்னா அவங்க மதத்தில் வந்து மறு ஜென்மம்னு ஒன்று இருக்குல்ல, அந்த ஜென்மம் கூட எனக்கு வேண்டாம், இந்த ஜென்மத்திலேயே நான் பட்டுட்ட கஷ்டம் போதும் அப்படின்னு சொல்லி வருத்தப்பட்டு சொல்லியிருக்கிறது அந்த காட்சிகள்லாம் பார்த்தோம். இதுதான் நிதர்சனமான உண்மை. சினிமா நடிகை சாவித்திரியாக இருக்கட்டும், கேஆர் விஜயாவாக இருக்கட்டும், எல்லா நடிகைகளையும் பாருங்கள், அவங்களுடைய வாழ்க்கையெல்லாம் பாருங்கள். எல்லாம் இந்த ஏஜில் நல்லா வச்சு உங்களை வந்து லைக்ஸ் வரும், கமெண்ட்ஸ்கள் வரும். அதில் ஒருத்தன் சொல்கிறான், உங்களுடைய பின்னழகு நல்லா இருக்குது, நல்லா டான்ஸ் ஆடுறீங்க, பின்னழகு அழகாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு ஒருத்தன் கமெண்ட் போடுறான். இன்னொருத்தன் வந்து, நீங்கள் வந்து ஒரு டால், அதாவது இப்போ பொம்மை மாதிரி இருக்கிறீங்கம்மா, அவ்வளோ அழகாக இருக்கிறீங்க அப்படின்னு உங்களுடைய அழகுகள்லாம் ரசித்து அங்கே வந்து கமெண்ட்ஸ் எல்லாம் வருது, விரசமாகவும் இருக்குது. இதை வந்து நம்ம முஸ்லீம்களும் கொஞ்சம் கடுமையாக விசாரிக்கிற, அதை வந்து கண்டிக்கிறாங்க. ஏன்பா இது மாதிரி தாய் தகப்பன் எப்படியா வளர்த்தாங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறப்போ, அதுக்கு சப்போர்ட்டாக நீ யார்ரா நீங்களாம் வந்து கேட்குறதுக்குன்னு சொல்லிட்டு அங்கே வந்து அந்த ஹிந்து நண்பர்கள்லாம் வர்றதும் பெரிய அந்த வாக்குவாதமாக தான் அந்த களங்கள்லாம் இருக்குது. இது வந்து தவறான முன்னுதாரணம் சகோதரிகளே. உங்களுடைய எதிர்காலம் வந்து ரொம்ப மோசமாக போயிடும். இப்போ வந்து உங்கள் நான் பெற்றோர்களோட அனுமதியோடு தான் நாங்கள் செய்கிறோம் அப்படின்லாம் சொல்கிறீங்க. பெற்றோர்கள் அனுமதித்தாலும் நாளைக்கு வந்து உங்களுக்கு வந்து சிந்திக்கிற தன்மை நல்லாவே இருக்குது. நீங்களாம் அவ்வளோ சின்ன பிள்ளைங்க கிடையாது, நல்லா வந்து மெச்சூர்டான ஒரு பெண்களாக தான் இருக்கிறீங்க. அப்போ வந்து இது மாதிரி உங்களுக்கு பணம் சம்பாதிக்கணும்னு ஆசை இருந்துச்சுனாக்க எத்தனையோ தொழில்கள் இருக்குது. படிங்க, டாக்டருக்கு படிங்க, கம்ப்யூட்ரு ஆப்ரேட்டர் ஆகுங்க, தையல் கலையை படிங்க, சமையல் கலையை படிங்க. சமையலை படிச்சுக்கிட்டு ஒரு 10 பேர் ஹெல்ப்பராக வச்சுக்கிட்டு இருந்தீங்கன்னா எங்கேயோ உங்களுடைய லைஃப் எங்கேயோ போயிடும். அந்த அளவு சாப்பாட்டுக்கு அவ்வளோ அவ்வளோ ஃபேமஸான அதாவது வருங்காலம் காத்துக்கிட்டு இருக்குது பெண்களுக்கு. ஒரு டீச்சராக போங்க, கண்ணியமான கௌரவமான வேலை. அதெல்லாம் விட்டுட்டு இது மாதிரியான மக்களுடைய மனதை வந்து கவர்றதுக்காக இது மாதிரியான வேலைகள்லாம் செஞ்சால் நாளைக்கு வந்து உங்களுடைய எதிர்காலம் வீணாக போகும். நாளைக்கு மறுமைன்னு ஒன்று இருக்குது, அதை நீங்களும் நம்புறீங்க, நாங்களும் நம்புகிறோம். அப்போ அந்த மறுமையில் போய் நீங்களும் கை சேதப்படுவீங்க, உங்களுடைய தாய் தகப்பனும் கொண்டு போய் நரக படுகொலியில் போய் தள்ளுவீங்க. அதுதான் கடைசியில் ஆகப்போகுது. அதனால் வந்து இப்போ வந்து நாங்கள் வந்து உடம்பெல்லாம் காமிக்க மாட்டோம், ரொம்ப டீசெண்டாக நடிக்கிறோம் அப்படின்லாம் சொல்கிறீங்க. இன்னும் கொஞ்சம் நாளில் போனால் விஜயோட ஹீரோயினாக நடிக்கிறீங்களா, உங்களுக்கு ஒரு 10 லட்ச ரூபா தரோம் அப்படின்னு ஆசை காட்டுவானுங்க. உடனே ஓகே அப்படின்னு சொல்லுவீங்க. வேறு வழி இல்லை. ஏன்னா பணம் வருதில்ல, 10 லட்சம் 15 லட்சம், சில பேர் 1 கோடி கூட கொடுக்குறேங்கன்னு சொல்லுவானுங்க. ஏன்னாக்கா அந்தளவு இந்த சினிமா உலகம் நாறி கிடக்குது. கேரளா அந்த ஃபிலிம் இண்டஸ்ட்ரி எப்படி போய் கிடக்குது, பெரும் பெரும் ஹீரோக்கள் மோகன்லால்லேருந்து எப்படிப்பட்ட மோசமான நடவடிக்கைகள்லாம் நடந்தாங்க, அதெல்லாம் நம்ம வீடியோக்கள்லாம் பார்க்குறோம். சினிமா ஃபீல்டே அவ்வளோ மோசமான ஒரு ஃபீல்டு. அது தூரத்துலேருந்து பார்க்குறப்ப தான் நமக்கு வந்து ரொம்ப அழகாக இருக்கும், பார்க்குறதுக்கு ரொம்ப சூப்பராக இருக்கும். ஆனால் அதோட கிட்ட போய் நீங்கள் பார்த்தீங்கன்னா தான் தெரியும் அது எவ்வளோ நாறி கிடக்குதுன்னு அந்த ஏரியா. அதனால் வந்து இப்போது பழைய நடிகைகளாகட்டும், KR விஜயாவிலேருந்து இப்போ உள்ள திரிஷா வரைக்கும் எடுத்துக்கோங்க, எல்லாருடைய லைஃப்பும் வந்து ஒரு திருமணம் முடிக்காமல், இல்லை ஒரு 3ஆம் தரமாக 4ஆம் தரமாக யாராவது ஒரு கிழவனுக்கு போய் வாக்கப்பட்டுக்கிட்டு அப்படி தான் அவர்களுடைய லைஃப்லாம் வந்து செட்டில் ஆகுது கடைசி காலங்களில். ஏன்னா அது இப்போ என்ன சொல்கிறாங்கனாக்க, ஒரு ஹீரோயினாக நீங்கள் வந்து என்ட்ரு பண்ணும்போதே அங்கே இருக்கக்கூடிய டைரக்டர்லேருந்து தயாரிப்பாளர்லேருந்து அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ணி ஒரு நைட்டு படுத்து இருந்துட்டு தான் அதுக்கு பிறகு உங்களை வந்து ஹீரோயினாகவே வந்து புக் பண்ணுவாங்க. மேக்ஸிமம் நிறைய நடக்கிறது இதுதான் நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு பப்ளிக்காகவே பேசுகிறாங்க. இதில் வேறு இன்னும் சில நடிகைகள்லாம் என்னை வந்து அப்படி பாலியல் சீண்டல் நடந்துச்சு, இப்படி வந்து அவங்க கூப்பிட்டாங்க இவங்க கூப்பிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு இப்போலாம் வந்து வரிசையாக சொல்லிகிட்டே வராங்க. பெரும் பெரும் நடிகர்கள் அவர்கள் நம்ம சூப்பர் ஸ்டார்னால் சொல்கிற கூடியவர்களுக்கெல்லாம் வந்து தனியாக வந்து ஒரு லாட்ஜே இருக்குமா, லாட்ஜில் ஒரு அறையே தனியாக இருக்குமா, அந்த அறைக்கு கொண்டு போயிடுவாங்களாம் ஹீரோயின்லாம். அப்புறம் ஒரு சீஃப் மினிஸ்டரே வந்து ஒரு பாரதி ராஜாவை சொல்கிறாரு, வந்து அந்த கதாநாயகியை தூக்கிட்டு போயிட்டாப்லையாம். என்னடா எல்லாம் ரெடி ஆகிடுச்சு, எங்கே இப்போ ஹீரோயின் எங்கே அப்படின்னாக்க, எங்கே அவராவது தூக்கிட்டு போயிட்டாப்புல அந்த பொண்ணை அப்படின்னு சொல்லிட்டு மறுநாள் வந்து கண்ணு கசக்கிட்டு அந்த பொண்ணு வருதான். எப்படி இருக்குது? இதுதான் வந்து சினிமா உலகம்.
ஆக இந்த சினிமா உலகத்தை வந்து தயவு செஞ்சு குடும்ப பெண்கள் யாரும், அது இந்துவாக இருக்கட்டும், முஸ்லீமாக இருக்கட்டும், கிறிஸ்துவனாக இருக்கட்டும், எந்த ஜாதியாகவும் எந்த மதமாகவும் இருக்குங்க, ஆனால் வந்து சினிமா துறையை தேர்ந்தெடுக்காதீங்க தயவு செஞ்சு. அது வந்து தூரத்துலேருந்து பார்க்குறதுக்கு ரொம்ப அழகாக இருக்கும். கிட்ட போனீங்கன்னா ரொம்ப ரொம்ப மோசமான தொழில் அது. சீரியலாக இருக்கட்டும், சீரியல் நடிக்கக்கூடிய நடிகைகளாக இருக்கட்டும், தொலைக்காட்சி தொடர்களில் சீரியல் நடிகைகளாக இருக்கட்டும், எல்லாமே அவ்வளோ மோசமான ஒரு பாலியல் தொழில் நடக்கக்கூடிய இடங்கள் அது. அதை வந்து நோக்கி போக வேண்டாம். உங்களுக்கு சம்பாதிக்கிறதுக்கு எத்தனையோ வழிகள் இருக்குது. கஷ்டப்படுங்க. ஒரு நாள் இல்லைன்னா இன்னொரு நாள் உங்களுக்கு சக்ஸஸ் கிடைக்கும். உங்களுடைய லைஃப் நல்லாயிருக்கும். அதுக்கு சக்ஸஸ் ஆன பெண்மணிகளெல்லாம் பாருங்கள். எத்தனையோ பத்திரிகையில் பாருங்கள், தொலைக்காட்சியில் பாருங்கள். ஒரு ஒரு ஊறுகாய் போட்டு கோடீஸ்வரனான பெண்கள்லாம் இருக்கிறாங்க. அப்படிலாம் லைஃபு அமைச்சிக்கலாம். அதனால் உங்களுடைய லைஃப்பை நீங்கள் தான் தீர்மானிக்கணும். அதை பார்த்துக்க.